பாறைகள் மற்றும் படங்களை பார்க்கணும் லிப்ஸோவே சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் ஐ கான் க்ளிக்

ரா ஒருத்தன் சரியா இருக்கா பாக்குறேன் அதுதான் எதுக்கு சரியா இருக்கு சாரி சார் ரொம்ப அவசரமா எல்லாம் ஜோசன் வாங்க வாங்க வயலத்தி அரை மணி நேரம் எடுத்தேன் சீக்கிரமா

நீங்க yeah. <laughs> <are you> <laughs> <laughs> Please get out இல்லாத பெண்களுக்கு காதலில்லை என்றாலும் காவலொன்று வேண்டும் அம்மா பட்டுப்பாவாடை எங்கே கட்டி வைத்த கூந்தல் எங்கே பொட்டெங்கே பூ எங்கே சொல்லம்மா சொல்லம்மா பாவாடை எங்கே கட்டி வைத்த கூந்தல் எங்கே பொட்டெங்கே பூவும் எங்கே சொல்லம்மா சொல்லமா சொல்லம்மா கண்கள் ரெண்டும் கொட்டிவிட்ட பாவம் என்ன பெண்மை ஒன்று ஆணின்று மாறி வந்த சேதி என்ன பாவாடை எங்கே கட்டி வைத்த கூந்தல் எங்கே ஒற்றெங்கே பூ எங்கே சொல்லம்மா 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 பார்ப்பது என்ன கண்ணம் என்னும் வெள்ளி தட்டு புள்ளி வந்து கேட்பதென்ன தேரோடு சிற்பம் வந்து ஊபலங்கான் போவது என்ன பட்டு பாவாடை எங்கே கட்டி வைத்த கூந்தல் எங்கே ஒட்டெங்கே பூவும் எங்கே சொல்லம்மா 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 பெண்ணுக்கு பெண் காதல் கொள்ளும் கண்ணி இன்று போவதெங்கே முன்னும் பின்னும் காவலின்றி தன்னந்தனியாவதெங்கே முறை சொல்லும்மா பிள்ளை யாருமின்றி செல்வதெங்கே பட்டு எங்கே கட்டி வைத்த கூந்தல் எங்கே ஒட்டெங்கே பூவும் எங்கே சொல்லம்மா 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 கலா கலா குடும்ப பெண்ணுக்கு இதெல்லாம் அழகாமா வா வீட்டுக்கு போங்க சித்தி என்னை தொடாரு உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்பா அவங்க கிட்ட கரண்ட அந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போய் தொழிலான்னு வந்தேன் சனி என்னை விட்டுதா யாரே ஆ ரூபத்திலே வந்து என்னை ஓட்ட ஒதுக்குது தம்பி நீங்க வருத்தப்படாதுங்க என் பொண்ணு ரொம்ப நல்லவா ஆனா கொஞ்சம் கோபம் மட்டும் ஐயோ கொஞ்சமா சொல்லாதீங்க சொல்லாதீங்க நான் பட்ட பாடு எனக்கு தெரியும் தம்பி நான் சீக்காளி ஹார்ட் ரொம்ப வீக் பெட்ல இருக்கு கலாத நீங்க பிடிச்சு வச்சிருக்கிறதா போன் வந்ததும் கார் எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன் தம்பி ஆ என்ன செய்யறது பெத்த மனசு பித்து பொண்ணு மனசு கல்லு மிஸ் கலாதேவி ஆத்திரம் தனக்கே ஆபத்து உங்க அப்பா படுற வேதனை பார்த்தாவது வீட்டுக்கு போய் ஒழுங்காருமா ஓ தம்பி வீட்டுல யார் இருக்கா அம்மா மட்டும்தான் இருக்காங்க தங்கமான பிள்ளையை பெற்றிருக்கீங்க. நீங்க ரொம்ப புண்ணியவதி பெரிய கடை ராமசாமி இல்லை இவர் படம் இவர் தான் அப்பா இறந்து உங்க அப்பாவா தம்பி ஜீவா

<laughs> Hello, Santa. Good morning.

அவங்க மாடிலேயே தங்க எனக்கு இடம் காட்டிய தெய்வம் இல்லையா நாள் தவறாம நந்தி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு வாயால சாப்பாடு சொன்னா வயர் ரொம்பிடுமா என் உயிரே உங்களுக்கு போதாதா ஐயோ உன் உயிர் ரொம்ப நல்ல உயிர் அத நாயே வீணாக்கணும் சரி சரி போய் குளிச்சுட்டு வந்து அம்மா டாக்டர் நான் வெளியே போயிட்டு வந்துறேன் அரமா என்னது அவனையே கண் கொட்டாம பாத்துக்கிட்டு இருக்கேன் வந்ததும் ஒரு விச மிளகாய் ஒரு படி உப்பையும் அடுப்புல அள்ளி குட்டி உங்க மகனுக்கு திருஷ்டி எல்லாம் இருக்கணும் எவ்வளவோ பெட்டரா இருந்துறேன் இன்னைக்கு ஏன் இவ்வளவு வீக்கா போச்சு செல்லா நான் செய்த பாவ் உம் புரியுது கலா நீ ஏன் வீட்டை விட்டு போனேன் தானே மாமாவுக்கு மறுபடியும் மாறுவழி வந்துருச்சு டாக்டர் அட்டா நீங்க புதுசா உங்க அட்டிக்கு பயங்கிட்டு பேசுறீங்க வணக்கம் ஐயா வணக்கம் வாங்கு தம்பி வணக்கம்மா வணக்கம் இவரை டாக்டர் ரங்கசாமி ஓ அப்படியா வணக்கம் வணக்கம் கண்ணம்மாவோட அண்ணமகன் ஐசி கலாவே வீட்டுக்கு அனுப்பிச்சு வைச்ச தம்பி இவர்தான் பேரு இப்ப ஒரு இன்ஜெக்ஷன் நாலு மணிக்கு அப்புறம் படுக்க போகும்போது ஒண்ணு போட்டு நீ வீட்டுக்கு போயிடு அப்புறம் அட் ந அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை உயிர் போனதும் வலி நின்று அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நீங்க ஆனா உன்னை பார்த்துட்டேன் இனிமே எனக்கு கண்டிப்பா மோட்சம் உண்டு ஐயா தம்பி நான் உங்க அப்பாவுடைய ஆத்த நண்பு உங்க அப்பா பெரிய வியாபாரி நான் அப்ப பரமையிருந்து உங்க அப்பாவை மோசம் செய்யல அவரை ஏழையாக்கு நான் ஆயிட்டேன் தம்பி அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இருக்கு இந்த வலி ஐயா ஆச்சரியப்படாத தம்பி அதுதான் நீதி அது போகட்டும் நான் சொல்ல போறதே கொஞ்சம் கவனமா கே என் முதல் சம்சாரம் செத்துட்ட அவளுக்கு ரெண்டு பொண்ணு மூத்த பொண்ணு சரசா அந்த பொண்ணு படம் தான் கலா ரெண்டாவது பொண்ணு கண்ணம்மா எனக்கு ரெண்டாம் தான் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கா இந்த டாக்டருக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்கணும்னு கண்ணம்மா எல்லா ஏற்பாடும் செய்து வச்சான் அது பிடிக்காம எல்லார பேச்சும் மீறிட்டு அந்த பொண்ணு ஒரு சர்க்கஸ்காரன் போட்டு இந்த சின்ன பொண்ணுக்கு கண்ணம்மாளை கண்டா பிடிக்கிறதே இல்லை இந்த மாட்டாண்டாய் மாங்களே அதுதான் தப்பு தம்பி உண்மையில கண்ணம்மா ரொம்ப நல்லவ அவ எப்படி நடந்தாலும் அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு அவளோட எப்போதும் செண்டை போட்டுக்கிட்டே இருப்பா கலா இருக்கு கலா கொஞ்சம் ஆத்திரமும் அவசரம் பொண்ணு தான் அதை அழைக்க நல்லபடியா வாழ வைக்கத்தான் கடவுள் உன்னை இங்கே கொண்டாந்து விட்டிருக்கிறார் இந்த குடும்பத்தையும் இந்த பொண்ணையும் வாழ வைக்க வேண்டியது உன் பொறுப்பு இதுக்கு நீ உறுதி கொடுத்தா போதும் உங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லது ஏற்பட என்னாலான எதையும் செய்ய நான் எப்போதுமே காத்திருக்கேன் நீங்க வீணா கவலைப்படாம இருங்க உடம்பு தானா குணமாயிடும் இந்த உறுதிமொழி ஒண்ணு போரும் தம்பி எனக்கு உடம்பு குணமானாலும் ஆகாட்டாலும் கவலை இல்லை இன்ஜெக்ஷன் போடணும் வரலாங்களா வாங்க நான் போயிட்டு வரேங்க வணக்கம் அந்த பையன் ஜீவாவை உனக்கு பிடிச்சிருக்குல்ல என்ன இப்படி கேக்குறீங்க பார்த்தாலே தெரியுது தங்கமான பிள்ளை நம்ம கலாவை அவனுக்கு கட்டி வைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டு அவனை விட பொருத்தமான பிள்ளை நம்ம பொண்ணுக்கு வேற யாரும் இருக்க முடியாது இருக்கவும் கூடாது உனக்கு சம்மதம் தானே இப்படிதான் அவசரப்பட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சிடுவீங்க நல்ல பிள்ளைன்னா நாலு காசை கொடுங்க வேணுங்கிற உதவியை செய்யுங்க இந்த பொண்ணு விஷயமும் இப்படி ஆயிட்டா டாக்டர் ரங்கசாமி எப்படி மாறுவான்னு சொல்ல முடியாது அத கொஞ்சம் நல்லா நினைச்சு பாருங்க எனக்கோ அவனுக்கோ இதை விட வேற அவமானம் என்ன வேணும் கண்ணம்மா யார் என்ன சொன்னாலும் சரி உயிர் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணும் பொருளும் அவனுக்குதான் ஆண்டவன் தீர்ப்பு